வணக்கம் dpk talks. Siragadikka Aasai serial Tamil சீரியல்லே one of the best சீரியலாக இருக்குது. இந்த சீரியலில் எட்டு வருடம் கழித்து திரும்பவும் ஒரு பிரபல காமெடி சீரியல் நடிகர் re entry கொடுக்க போகிறாரு. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியல் மக்களோட ஃபேவரட்டாக இருக்கிறதுக்கான முக்கியமான காரணமே அந்த சீரியலில் வர ஒவ்வொரு கதாபாத்திரமுமே ரொம்பவும் தனித்துவமாக இருக்கிறது தான். இந்த நிலையில் ஒரு நியூ காமெடி ஆக்டரும் இப்போது ரீஎன்ட்ரியாக எட்டு வருஷம் கழித்து வந்திருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நடிகர் ஜெயமணி அவர்கள் தான். இவரை நீங்கள் திருமதி செல்வம் சீரியலில் பூங்காவனம்ன்ற கதாபாத்திரத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த சீரியலை ரொம்பவும் சூப்பராக இவர் நடிச்சிருப்பார். அந்த காமெடி பலருக்குமே ரொம்பவும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இப்போது திரும்பவும் இவர் re entry சிறகடிக்க ஆசை சீரியலில் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இந்த சீரியலையும் இவர் ஒரு காமெடி ஆக்டராக தான் வருவாருன்னு நாம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் இவரோட என்ட்ரிக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சிறகடிக்க ஆசை சீரியல் டீம் திரும்பவும் தொடர்ந்து பல வாரங்களாக சாதனை செய்து வந்த சாதனையை திரும்பவும் செஞ்சுருக்கு. இந்த வாரமும் ஒம்பது புள்ளி ஜீரோ ஏழு டிஆர்பி ரேட்டிங் பெற்று அர்பன் ரூரலில் விஜய் டிவிலே நம்பர் ஒன் டிஆர்பி ரேட்டிங் பெற்ற சீரியலாக அமைஞ்சிருக்கு. சிறகடிக்க ஆசை டீமுக்கு எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.